திருவாரூர் மாவட்டத்தில் நீடாமங்கலம், ஒளிமதி, சித்தமல்லி, பனங்களத்தூர், வையகளத்தூர், பச்சைகுளம், ரிஷியூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை வெளுத்து வாங்கி வருகிறது. நடப்பாண்டு சம்பா மற்றும் தாளடி சாகுபடி பணிகள் மேற்கொள்ளப்பட்ட ஆயிரக்கணக்கான ஏக்கர் பரப்பளவிலான நெற்பயிர்கள் மழை நீரில் மூழ்கியுள்ளது. இதனால் விவசாயிகளுக்கு பெரும் நஷ்டம் ஏற்பட்டுள்ளது. பாதிப்புக்கு காரணம் நீடாமங்கலம் பகுதியில் உள்ள ஆறுகளை ஒட்டியுள்ள வடிகால்கள் தூர்வாரப்படாததால் வயல்வெளிகளில் தேங்கும் மழைநீர் வடிய வழியில்லை. தண்ணீர் நின்று பயிர்கள் அழுகும் நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே மாவட்ட நிர்வாகம் உடனடியாக வடிகால்களை தூர்வார வேண்டுமென விவசாயிகள் வலியுறுத்துகின்றனர்.
நீடாமங்கலம் பகுதி முழுமைக்கும் பச்சைக்குளம், ரிசூர், காலாச்சேரி, பூவனூர், சித்தமல்லி, அதுபோல் ஒளிமதி ஊராட்சி, வையகளத்தூர், ஒளிமதி, கப்பலுடையான், பழங்காலத்தூர், அனுமந்தபுரம் எல்லா பகுதியும் ஆயிரம் கணக்கான ஹெக்டேர்கள் பாதிக்கப்பட்டிருக்குது. விவசாயம் நீரில் மூழ்கி விவசாயிகளுடைய கண்ணீரால் பாதிக்கக்கூடிய சூழ்நிலை, விவசாயி முற்றிலும் அழுவ அழிஞ்சு போய் உள்ள சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. உடனடியாக தமிழக அரசு வேளாண் அதிகாரிகள் கணக்கெடுப்பு செய்து உடனடியாக நிவாரணம் வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இது போன்ற நீடாமங்கலத்து ஒன்றியத்தில் பல கிராமங்களில் ஆயிரத்திற்கு மேலான ஹெக்டர்கள் ஏற்கனவே பெய்த கனமழையில் இந்த பெஞ்சன் புயல் எதிரொலியில் பல்வேறு பயிர்கள் வந்து சேதமாயிருந்துச்சு. விவசாயிகள் மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளானாங்க. அதில் அரசு ஓரளவு கவனம் செலுத்தி இன்னும் கணக்கெடுப்பு முடியாத நிலையில் மீண்டும் இப்போ பெய்து வருகிற கனமழையால், தொடர்ந்து பெய்து வருகிற கனமழையால் தாளடி பயிர்கள் வடிகால்லாம் சரியாக வடியாமல் வாய்க்கா ஆறுகள்லாம் நிரம்பி எல்லாமே நெற்பயிரில் வயலில் பூந்து பூரா பயிர்களும் முழுவி அழிவுற நிலையில் இருக்குது. விவசாயிகள் வந்து சொல்ல முடியாத துயரத்தில் மன உளைச்சல் இருக்கிறாங்க. எனவே அரசு வேளாண் துறையும் சேர்ந்து உடனடியாக வந்து அந்த நெற்பயிர்களை பாதிக்கப்பட்ட இடத்தை அதிகாரிகள் ஆய்வு செய்து உரிய கணக்கீடு செய்து அந்த பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு உரிய நிவாரணம் வழங்கணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம்.